இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியோட நிகழ்ச்சியுடைய தலைப்பு பகுதியை சந்தித்திருக்கிறோம். இன்றைக்கு தலைப்பு பகுதியில் என்ன விடயத்துக்கு செல்ல போகிறோம் என்பது போல, இன்றைய தினம் வந்து இந்த க.பொ.த சாதாரண பரீட்சைகளுடைய பெறுபேறுகள் இன்றைக்கு வெளியாகி இருக்குது. அப்போ இன்றைக்கு அந்த எக்ஸாம் வழி நாட்கள் எல்லாருமே வந்து கொஞ்சம் பரபரப்பாக சந்தோஷமாக ரிசல்ட்ஸ்களை எப்பி வழியை சேட்டை சொல்லி எல்லாம் போட்டு சந்தோஷப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அப்போ நாங்களும் இன்றைக்கு சித்தியடைந்து நல்ல பெறுபேறுகளை இந்த மண்ணுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த மாணவ செல்வங்கள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அதே போல் ஓஎல்லாம் இல்லை, ஓஎல்ல நல்ல ரிசல்ட்ஸ்கள் எடுத்த உடனே பாட்டி கொள்ளலாம். அடுத்த கட்டம் ஏஎல் பரீட்சை தான் உங்களுக்கு பெரிய பரீட்சைகள் காத்திருக்கிறது. அந்த ஏஎல் பரீட்சைகள் அல்லது உயர்தர பாடங்கள் அல்லது உயர்தரத்திலே நீங்கள் கல்வி கற்பதை சிறப்பாக கற்று முடிப்பதற்கு நாங்கள் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல உங்களுடைய உயர்தரத்துக்கு செல்லும் பொழுது வீட்டுக்காரர் கூறணும், நீ இன்ஜினியர் ஆகு, நீ டாக்டர் ஆகு என்று செல்லாமல் உங்களுக்கு எது சரி வருமோ அந்த துறையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் என்பதையும் நாங்கள் கூறக்கூடியதாக இருக்கிறது. பல நைனேக்கள் எடுத்தவர்கள் பலர்கள் கலைத்துறையை தேர்ந்தெடுப்பார்கள். அதிலே அவர்கள் இன்றைக்கு பல சட்டத்தரணிகளாக மாறி இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னென்ன துறை வரும் என்று பிள்ளைகளுக்கு தான் தெரியும். எனவே பிள்ளை மேக்ஸுக்கே எடுத்துட்டான், சயின்ஸுக்கே எடுத்துட்டான் என்று அவனை நீங்கள் அந்தந்த பாடங்களுக்கு, நீங்கள் விரும்புகிற பாடங்களுக்கு தள்ள நினைக்காது. அவனுக்கு என்ன பாடம் விருப்பமோ அந்த துறையிலே அவர்களை கற்க விடுங்கள். அவர்கள் அந்த துறையிலே மிகச் சிறப்பாக வருவார்கள். அப்பா அம்மா அந்த கனவுகளை நிறைவேற்றலாம். ஆனால் அவர்கள் என்ன ஆக வேண்டும் என்று நினைத்தார்களோ அதை ஆகுவதற்கு பிள்ளைகளை திணிக்காது. பிள்ளைகளை விரும்பினால் அவர்கள் அந்த துறையில் கற்றுக்கொள்ளும். எனவே இன்றைக்கு சாதித்திருக்கக்கூடிய மாணவர்கள், இன்றைக்கு பரீட்சையிலே நல்ல பெறுபவர்கள் அல்லது சித்தி அடைந்திருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே வந்து உங்களுடைய அடுத்த கட்டங்களை மிக திறமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல இன்றைக்கு இந்த சாதாரண பரீட்சைகளிலே சித்தியடைய தவறி இருக்கக்கூடிய மாணவர்கள் இதோடு நிறுத்தி விடாமல் தயவு செய்து சித்தியடைவதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்தியிருக்கணும். குறைந்தது இந்த கணித பாடத்தில் சித்தியை வைத்துக் கொண்டாலே நீங்கள் வந்து உயர்தரத்தில் இந்த தொழில்முறை பாடங்கள் என்று பல இருக்கிறது. அடுத்த கட்டத்தில் அப்படியான தொழில்முறை பாடங்கள் கற்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே சாதாரண பரீட்சையோடு கல்வியை நிறுத்தி விடாமல் தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டிருங்கள் என்பதை தான் நாங்களும் கூறக்கூடியதாக இருக்கிறது. எனவே பல மாணவர்களுடைய பரீட்சை பெறுபவர்களை பார்க்கும்பொழுது சந்தோஷமாக இருக்கிறது. இனிதான் பாடசாலைகள் அடிபட தொடங்குவாங்க, எங்களுக்கு எத்தனை நைனே, உங்களுக்கு எத்தனை என்று பல்வேறு விடயங்கள் இருந்தாலும் இந்த பரீட்சை பெறுபவர்கள் வந்த நேரம் என்பது வந்து இந்த அதிகாலை பொழுதிலே வந்திருக்கிற காரணத்தில் அது வந்து பல அனுபவங்கள் இருக்கும். அப்போ நாங்களும் வந்து ஓஎல் ரிசல்ட்ஸ் ஏஎல் ரிசல்ட்ஸ் எடுத்திருப்போம். அப்போ கார்த்தியாயன் கேட்போம், கார்த்தியாயன் என்ன மாதிரி நீங்களுடைய ஓஎல் ரிசல்ட்ஸ் வரைக்கும் எப்படி இருந்தீங்க? நீங்கள் மெல்லிசா இருந்த நான் சொல்லுங்க,
ஓஎல் ரிசல்ட்ஸ் வரைக்கும் இப்படித்தான் இருந்தேன் நான்.
இவ்வளோ மெல்லிசா
இல்ல, என்ன நடந்ததுன்னா, நாங்கள் இப்ப எங்களுக்கும் இப்படி அதிகாலை வேளையில் தான் இந்த ஓ லெவல் ரிசல்ட்ஸ் வந்தது. அப்ப நாங்கள் பெரிதாக அந்த ஓ லெவல் ரிசல்ட்ஸை கொண்டாடி அப்படியெல்லாம் செய்யாமல் எங்களுடைய அம்மா எழும்பி அம்மாவே ரிசல்ட்ஸை பார்த்துட்டு பிள்ளை உனக்கு இந்த ரிசல்ட்ஸ் வந்திருக்குன்னா நாங்கள் திருப்பி படுத்து நித்திரையா போயிடணும். அவ்வளவுதான் எங்களோட ரிசல்ட்ஸ் ஹிஸ்ட்ரி. அதே மாதிரி இந்த ஏ லெவல் ரிசல்ட்ஸும் அவ்வளோ பரபரப்பான சூழ்நிலையில் வரையில, அதுவும் அம்மாவே பார்த்து சொன்ன விஷயமா தான் இருந்தது. அப்ப எங்களுடைய சுவாரஸ்யமானதாக இல்லாமல் இருக்கலாம், சில வேளை ஹரிஹரன் சுவாரஸ்யமானதா இருக்கலாம். இப்படி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களும் உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வரைக்கும் நீங்கள் எப்படி இருந்த நீங்கள் அப்படின்றது ஒரு முறை நினைவு கொண்டு பாருங்கள்.
ம்.
அதே மாதிரி ஹரிஹரன் கேட்போம், ஹரிஹரன் ரிசல்ட்ஸ் வரைக்கும் என்ன மாதிரி இருந்தது? அடி விழுந்ததா வீட்டில் எதுவும் இல்லாட்டி
இல்லை, இப்போ இந்த நிகழ்ச்சி யாரும் படியல் பார்த்துருந்தாங்கண்ணா போன வருஷம் ஓயல் எழுதினாக்கள் அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்கன்னு சொல்லி கவலைப்படக்கூடியதாக இருக்கு. அப்போ எல்லாருக்குமே வந்து அது ஒரு இப்போ நினச்சி பார்த்தா அது சிரிப்பாக இருக்கும். அந்த நேரத்தில் ரிசல்ட்ஸ் வரைக்கும் பதற்றம், ப்ரெஷர் எல்லாம் ஏறி முகமெல்லாம் மாறி நாங்கள் தெரிஞ்சிருப்போம்.
ஹை ப்ரெஷரா low pressure?
high Pressure, low pressure, எல்லா ப்ரெஷரும் வரும். அப்போ எங்களுக்கும் இந்த கொஞ்சம் அதிகாலை வேளையில் வந்தது. அதுக்கு பிறகு அப்படியே அப்போ போன நித்திரை தான் அப்படியே எழுப்பி பிறகு அப்படியே ஏஎல் கிளாஸுக்கு போனதாக தான் இருக்கு. அப்போ இந்த பரீட்சை பெறுபவர்கள் என்பது வந்து இப்போ நினைச்சு பார்த்தா கடுஞ்சிரிப்பாக இருக்கும். அடே அப்படியெல்லாம் தெரிஞ்சிருக்கிறோம், முழுசி அடிச்சு கொண்டு போன சுழட்டி கொண்டு இருக்கோம். ஆனால் இப்போ அதை பார்த்தா சிரிப்பாக இருந்தாலும் அந்த நேரங்களில் மிகப்பெரிய பயம் ஒன்றை கொடுக்கக்கூடியதான் இருக்கும். அடுத்த கட்டம் என்னத்துக்கு போகிறோம். அதை விட நாங்கள் வேறு இந்த பாடசாலை காலங்களில் போட்டி போட்டின்னு தெரிய டீச்சர் மாதிரி சொல்லுவோம், போட்டி போட்டின்னு தெரிய உன்னோட ரிசல்ட்ஸை பார்க்க தான் தெரியும் விளையாட்டு இருக்குன்னு. இப்போ அது வேறு பெரிய பிரச்சனை இருக்கும். அந்த மனுஷன் இந்த பாடத்துக்கு குறைஞ்சிட்டேன்டா இப்போ பேச போனது தான் அல்லது போட்டிகளுக்கு போனதால் தான் குறைஞ்சேன்ட்டு கதையை மாற்றி விட்டுருவாங்கன்னு நேர்த்திகளை வச்சு அதை வச்சு இதை வச்சு அப்போ எல்லாம் அவங்க நேர்த்திகள் என்ன, ஒரு கற்பூரம் கொளுத்துறோம் என்றால் 10 ரூபா, அப்போ கற்பூரம் 10 ரூபா 15 ரூபா 1 ரூபா ஒரு கற்பூரத்தை கொளுத்துறோம் தான் அப்பத்த நேர்த்திகளாக இருந்திருக்கு. அப்போ அப்படிப்பட்ட பல்வேறு சுவாரஸ்யமான சம்பவங்கள் இந்த பரீட்சை பெறுபவர்கள் வரும்பொழுது இருக்கு. எனவே பரீட்சை பெறுபவர்கள் வந்துவிட்டது, நடந்தது நடந்ததாகிவிட்டது. இதோடு நீங்கள் மனமுடைந்து போகாமல் தயவு செய்து அடுத்த கட்டத்துக்கு பிளான் பண்ணுங்க. நல்ல முறைகளில் அடுத்த கட்டத்தை எப்படி கொண்டு வரலாம். இன்றைக்கு தொழில் உலகம் மிகப்பெரிய அளவில் திறந்து விடப்பட்டது. எங்களுக்கு பார்த்தா ஏஎல் இந்தந்த துறை தான் இருக்கு. இன்றைக்கு பல்வேறு துறைகள் உங்களுக்கு இருக்கிறது, பல்வேறு விடயங்கள் இருக்கிறது, தனியார் கல்வி நிலையங்கள் பல இருக்கிறது, அப்படி பல்வேறு விடயங்கள் இருக்குது. அப்போ சாதாரண தரத்தோடு முடித்துக் கொள்ளாதீர்கள். சாதாரண தரத்துக்கு பிறகும் பல்வேறு விடயங்கள் இருக்கிறது. கல்வி என்பது அடிப்படை காரணியாக இருக்கிறது. தயவு செய்து சித்தியடைய தவறியவர்கள் ஒரு வருஷம் தான் அடுத்த முறை கொஞ்சம் படித்து இருக்கக்கூடிய பொறுப்புகளை கணிதம், தமிழ் பாடங்கள் அவர்கள் கூறக்கூடிய அந்த அடிப்படை தேர்ச்சி மட்டத்தை பெற்றுக்கொண்டாலே போதும். அங்காலே வந்து நீங்கள் உங்களுக்கான வாழ்க்கை தொழில்முறை பயிற்சிகள் பல்வேறு இருக்குது. அவற்றை கற்று அடுத்தடுத்த கட்டங்களுக்கும் முன்வரக்கூடிய இருக்கும். சுயதொழில் கல்விக்கான திட்டங்கள் பல இருக்கிறது. அதில் உயர்தரத்தில் கூட இந்த வாழ்க்கை தேர்ச்சி செயல்முறை பாடத்திட்டங்கள் எல்லாம் இருக்கிறது. அதுகளில் போய் நீங்களும் படிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல சித்தியடைந்திருக்கக்கூடியவர்களும் அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு தெரியாமல், எல்லாரும் உங்கள் டவுனுக்கு அள்ளுப்பட்டு கொண்டு வராங்கன்னு தெரியாமல் உங்களுக்கு எது சரி வரும் அந்தந்த துறைகளை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். நல்ல பொறுப்பேறுகளை பெற்றவர்கள் நல்லவர்கள், நல்ல பொறுப்பேற்று ஏஎல்எம் பெற்று வெளிவந்தவர்களாக இருக்கிறார். அதே போல ஓஎல்லிலே நல்ல பொறுப்பேற்றை பெற்று ஏஎல்லிலே நாசமாக போன பல பேரையும் பார்த்துருக்கோம். அப்போ ஓஎலோடு நிறுத்திக் கொள்ளாமல் ஏஎல் தான் எங்களுக்கு மிகப்பெரிய பரீட்சையாக இருக்கிறது. ஏஎல் பரீட்சை எழுதப்படும் போது ஓஎல் எங்களுக்கு சின்ன பரீட்சையாக தெரியும். இப்போ ஓஎல்ல நீங்கள் கொலசி பரீட்சை நினைச்சு பார்த்தீங்கன்னா அது ஒரு சின்ன பரீட்சையாக இருக்குது. இப்போ ஓஎல்ல இருந்து ஏஎலுக்கு போய் ஏஎல் எழுதி நினைச்சு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஓஎல் ஒரு சின்ன பரீட்சையாக இருக்குது. அதே மாதிரி எங்களை மாதிரி கேம்பஸில் போய் படிக்க பார்த்தீங்கன்னா எங்களோட பள்ளிக்கூட வாழ்க்கையே இந்த பரீட்சைகள் எல்லாம் அது என்னடா சின்ன பரீட்சை இந்த கேம்பஸில் பார்க்கக்கூடிய. அப்போ அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போய் வந்து எல்லாம் சின்னனா தான் தெரியும். அப்போ தயவு செய்து இந்த ஏஎல்ஐ கவனமாக நீங்கள் பார்த்துக்கணும். ஏஎல்லாம் நீங்கள் யார் என்பதை உங்களுக்கு தரப்போவதாக இருக்கும். எனவே இந்த ஓயல் முடிஞ்சோன்னு இப்போ இந்த டவுனுக்கு கிளாஸுக்கு வெளிக்கிட்டு வராக்கள் மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒழுங்காக தெரிந்தால், இப்போ வீதியில் நாங்கள் ஒழுங்காக சைக்கிளில் போனாலும் இன்னொன்று வந்து எங்களை இடிச்சு விழுத்துற மாதிரி நாங்கள் டவுன்களுக்கு ஒழுங்காக படிக்கணும் என்ற வருகிற கிளாஸுக்கு போய் வந்தாலும் சிலது வந்து எங்களை குழப்புறத்துக்கு படம் பார்க்க போவோம், பண்ணைக்கு போவோம், அங்கே போவோம், இங்கே போவோம்னு கூட்டிக் கொண்டு தெரிஞ்சு எங்களுடைய வாழ்க்கையை நாசமாக்கிவிடும். அப்போ தயவு செய்து இந்த விடயங்களில் மிக கவனமாக இருங்கள். பெற்றோர்களும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். பிள்ளைகளை நகரப்பகுதிகளுக்கு இந்த தனியார் நிலையங்களுக்கு அனுப்பும்போது கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். கொஞ்சம் இல்லை, இந்த காலங்களில் நிறைய கவனமாக இருக்கணும். பிள்ளைகளுக்கு தெரியாமலேயே அவர்களையும் மாற்றி கொண்டிருக்கிறார்கள். எனவே சித்தி அடைந்திருக்கக்கூடிய அத்தனை சொந்தங்களுக்கும் வாழ்த்துக்கள். இனி மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்பதை தான் நாங்களும் கூறக்கூடியதாக இருக்கிறோம்.
நிச்சயமாக தான். குறிப்பாக இந்த காலம் எழும்பினோடனே எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸா இருந்தது என்னன்னா, இந்த ஓ லெவல் ரிசல்ட்ஸ் வந்துட்டுது அப்படின்னு.
உங்களுக்கு ஏன் சப்போர்ட்?
இல்ல, பொதுவாகவே எல்லா பிள்ளைகளுக்கும் வந்து இப்ப நீ ரிசல்ட்ஸ் வந்துட்டுனோடனே சில வீடுகள்ல வந்து அது கொண்டாட்டமாக இருக்கும். சில
அப்போதானே கதைக்கலாம், பக்கத்து வீட்டு ரிசல்ட்ஸ் இருக்கட்டும், அவனுக்கு அந்த ரிசல்ட்ஸ் அவன்
அது வளமை தானே, அது ஏரியாக்குள்ள ஒரு ஏரியாக்குள்ள இருக்கிறார்கள்னு சொன்னா அந்த பிள்ளைக்கு என்ன ரிசல்ட்ஸ்
அதான் வயது போன ஆட்கள் எல்லாரும் கதைப்பு நம்ம அப்படி அவளுக்கு இந்த ரிசல்ட்ஸ் இப்படி அவனுக்கு குறைவாங்க.
அது தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்களாக இருக்கின்ற பொழுது நாங்கள் அதை தெரிந்து கொள்றோம். எங்களோட ஏரியாவில் இருக்கிற பிள்ளைகள் நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்திருக்குது அப்படின்றதும், இல்ல தவறிட்ட பட்சத்துல அதுக்குரிய மாற்று வழிகளை நாங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதுக்காகத்தான் எங்களுக்கு சமூக வலைதளங்களுக்கு வந்து பார்த்தோன்னே பலரது ரிசல்ட்ஸ் எல்லாமே இவ்வளவு வேலைக்கு எழும்பி அந்த ரிசல்ட்ஸை பார்த்து அதை நீங்க சோசியல் மீடியாவிலையும் பகிர்ந்திருக்கிறீர்கள் அப்படின்றத நினைக்கக்குள்ள எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதை தொடர்ந்து பல மாணவர்கள் நல்ல பெறுபேறுகளை எல்லாம் பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஹரிஹரன் சொன்னது மாதிரி தான் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இல்லை நல்ல ரிசல்ட்ஸ் வரையில்லை அப்படின்னு சொன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கு பல வழிகள் இருக்கிறது. நாங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டங்களுக்கு பயணிக்கிறதுக்கான பல வழிமுறைகள் இருக்கிறது. அதில் சரியானவற்றை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக நீங்கள் உயர்தர அப்படின்ற வரைக்குள்ள இந்த அடுத்தவ படிக்கணும், உங்களுடைய நண்பர்கள் படிக்கணும் அப்படின்றதுக்காண்டி சில பாடங்களை தெரிவு செய்யாமல், அது இந்த பாடம் படிச்சா ட்ரெண்ட் அப்படி என்று இப்பொழுது ட்ரெண்டில் இருக்கக்கூடிய பாடங்களை படிக்காமல் உங்களுக்கு எந்த பாடம் சரியாக வரும். குறிப்பாக பல பாடசாலைகளில் கூட இந்த பிரச்சனைகள் இருக்கிறது. இந்த பாடசாலையில் படிக்கணுமெண்டா இந்த பாடத்துக்கு இந்த ஆசிரியர் இல்லை அப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு பாடசாலைகள் இருக்கிறது. அதையும் தாண்டி சில பிள்ளைகள் வந்து இந்த தொகுதிகள்ல மாறி பாடம் எடுக்கிறது. இப்ப ஆர்ட்ஸ்ல 2 பாடம் எடுத்துக்கொண்டு காமர்ஸ்ல ஒரு பாடம் எடுக்கிறது, அல்லது ஐசிடி டெக்னாலஜி அப்படி பாடங்கள் வந்து மாறி எடுக்கக்குள்ள அதுக்கு ஒரு ப்ரெஷர் ஆசிரியர்கள் போடக்கூடியது இங்க இருக்குது, இங்க நடக்குது அப்படியான விஷயங்கள். அதையும் தாண்டி இந்த பாடம் இங்கே இல்லை, குறிப்பிட்ட பாடங்கள் பாடசாலையில் இல்லை அப்படி என்று வேறு பாடசாலைகளுக்கு மாற போற பிள்ளைகளுக்கு பெரிய ஒரு ப்ரெஷரை கொடுக்கக்கூடிய தன்மை என்பதும் இங்க இருக்குது. அப்ப நீங்கள் இந்த பாடங்களைத்தான் தெரிவு செய்ய போகிறோம் அப்படின்ற ஒரு தெளிவான முடிவு எடுத்துட்டீங்கன்னு சொன்னா அதுக்கு பாடசாலை மாற வேண்டிய சூழ்நிலை வருகிறதுன்னு சொன்னா நீங்கள் தைரியமாக மாறுங்கள். அது உங்களுடைய எதிர்காலத்திற்கான ஒன்றாக இருக்கும். நிறைய ஆசிரியர்கள் வந்து இப்படியான தன்மையில் ஈடுபடக்கூடியது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆட்களுக்கே நடந்திருக்குது அப்படி என்றைக்குள்ள இங்கே இது ஒரு சகஜமான விஷயமாகத்தான் இருக்குது. குறிப்பாக இந்த ஐசிடி பாடம் அப்படி என்பது வந்து ஓ லெவல்ல எடுக்காட்டி அல்ல காமர்ஸ் ஓ லெவல்ல எடுக்காட்டி இந்த ஓ லெவல்ல சில பாடங்கள் படிக்காட்டி நீங்க ஏ லெவல்ல எப்படி படிப்பீங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து ஆசிரியர்களால அதிகம் இந்த உயர்தரத்துக்கு போற மாணவர்கள் மீது முன்வைக்கப்படுது. அப்ப உண்மையிலேயே காமர்ஸ் அப்படி என்ற பாடமோ அல்லது ஐசிடி சில டெக்னாலஜிஸ்ல இருக்கக்கூடிய சில பாடம் எல்லாமே நாங்கள் கட்டாயம் ஓ லெவல்ல தெரிஞ்சு வச்சிருந்தா தான் அது உயர்தரத்துல படிக்க முடியும் அப்படின்றது இல்லை. அதுக்கு பிறகு வந்து நாங்கள் அந்த பாடத்துக்கு எவ்வளோத்துக்கு ஹார்ட் ஒர்க் போடுறோம் அப்படின்றதும் இந்த கல்விகள்ல எங்களுக்கு வரக்கூடிய அந்த பாடத்திட்டங்கள்ல எவ்வளவு தேர்ச்சி மட்டங்களை அடைந்து கொள்றோம் அப்படின்றதுக்கும் நாங்கள் எவ்வளவு முயற்சி எடுக்கிறோம் அப்படின்றதான் இருக்குது. இப்ப இந்த விஷயத்த சொல்லி கொண்டிருக்க ஹரிஹரன் சரியா ஃபீல் பண்ணி கேட்டு கொண்டிருக்கிறார். மேபி அவருக்கும் ஏதாச்சும் ஒரு வரலாற்று சம்பவங்கள் இருக்குமா தெரியல, நாங்க கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். சொல்லுங்கள் ஹரிஹரன்.
இல்லை, இப்படி இருக்க வந்து இப்போ நாங்கள் ஒரு எங்களுக்கு ஒரு ஆசிரியரை அவன் அங்கே போகிறான் இங்கே போகிறான்னு போவோம். அதுக்கு போன பிறகு தான் யோசிப்போம், ஒரு வேளை நான் அங்கே போயிருந்தால் இப்போ ஒரு லோயர் ஆயிருப்பேன், இங்கே போயிருந்தால் டாக்டர் ஆயிருப்பேன், இங்கே வந்து இன்ஜினியர் ஆயிருப்பேன், இல்லாட்டி மனிதன் ஆயிருப்பேன் கூட யோசிக்கக்கூடிய நிலைமையில் இருக்கும்.
சரி, அவ்வளவு கெட்டிக்காரனா இருந்திருக்கிறீங்களா என்ன?
அப்போ பல பேர் டீச்சர் மாதிரி சொல்லுவோம், ஆசிரியர்கள் சில நல்ல விடயங்கள் அவர்களுக்கு தான் தெரியும். அதுவும் குறிப்பாக நீங்கள் ஆறாம் ஆண்டு அந்த பள்ளிக்கூடத்தில் சேரைக்கு இருந்து அந்த பாடசாலையில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் யாராருன்னு சொன்னால் அதை கவனமாக கேட்டுக்கணும். என்று அவர்களுக்கு தெரியும் ஆறாம் ஆண்டிலிருந்து உனக்கு எது பலம் எது பலவீனம் எப்படியான துறைகள் உனக்கு ஓகே என்று ஆசிரியர்களுக்கு தெரியும். பெற்றோர்களுக்கு தெரிந்ததை விட ஆசிரியர்களுக்கு தெரியும். அப்போ ஆசிரியர்கள் உங்களுக்கு சிறு வயதிலிருந்து கூடவே பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஏதாவது ஒரு அறிவுரை இந்த பாடத்தெரிவில் சொன்னால் அதை கொஞ்சம் அதுக்கு முன்னுரிமை கொடுத்து பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு எல்லாம் உங்களை பற்றி தெரிந்திருக்கும் என்பதையும் நான் அனுபவத்தில் கூறிக்கொள்கிறேன். அதை கொஞ்சம் விளங்கிக் கொள்ளுங்க.
அப்படி என்ன அனுபவம் உங்களுக்கு இருக்கு?
அது சொன்ன அப்போ தலைப்பு பகுதி நீண்டு கொண்டு வரும். இன்னொரு நாள் அதை கதைப்போம் நாங்கள் அனுபவ பகிர்வு என்ற தலைப்பு பகுதியிலே. அதை தாண்டி இன்றைக்கு என்ன தினமாக இருக்கும்னு அந்த தேசிய விபத்து தடுப்பு வாரத்தினுடைய 5வது நாளாக வந்து இன்றைக்கு இந்த பாடசாலைகளில் ஏற்படக்கூடிய விபத்துக்கள். அப்போ பாடசாலைகள் ஏற்படக்கூடிய விபத்துகள் ரிசல்ட்ஸும் வந்திருக்கு. இந்த பாடசாலைகள் ஏற்படக்கூடிய விபத்துக்கள் பொழுது பல்வேறு விபத்துகள் ஏற்படுது. மைதானங்களில் ஏற்படக்கூடிய விபத்துக்கள் சில இடங்களில் இந்த நாங்கள்லாம் படித்திருக்கிறோம். சில பாடசாலைகளில் அந்த ஆரம்ப காலங்களிலே மைதான விளையாட்டுப் போட்டிகளில் ஈட்டி எறிதல் எறியும் பொழுது ஈட்டி பாய்ந்து பலர் இருந்திருக்கிறார்கள். இந்த குண்டு எறியும் பொழுது இந்த குண்டுகள் விழுந்து அப்படி இந்த விளையாட்டுப் போட்டிகள் ஏற்படக்கூடிய விபத்துகள். அதே போல் அங்கே இருக்கக்கூடிய கிணறுகள் அதுகளுக்கு விழுகிறது, ஓடி தடக்கி விழுகிறது, மரங்கள் முறிஞ்சு பாடசாலைகளுக்கு விழுகிறது, கட்டடங்கள் இந்தியாவெல்லாம் பெரிய அளவில் இருக்கும், கட்டிடங்கள் இடிந்து விழுகிறது, ஓடுகள் விழுந்தடி, அப்படி பல்வேறு விடயங்கள் இருக்குது. அப்போ பாடசாலை மாணவர்கள் தொடர்பான அந்த விடயங்களில் விழிப்புணர்வாக அப்படியான விபத்துகள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தேசிய விபத்து தடுப்பு வாரத்தினுடைய இறுதி 5வது நாளாக இன்றைய தினம் பாடசாலை மற்றும் முதியோர் இல்லங்கள் அங்கே ஏற்படக்கூடிய விபத்துகள் தொடர்பான விழிப்புணர்வு நாளாக இருக்கு. எனவே அதிலும் கவனம் செலுத்திக் செல்லுங்கள் என்று கூறிக்கொண்டு நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல நான் உங்களின் பின் கரிகரன் நேயர்களே.
மற்றும் ஹார்த்தியாயினி. நன்றி நேயர்களே.